வையகம் வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். guru புகழ் வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. அறிவேதான் தெய்வமென்றார் தாயுமானார். அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்று எடுத்துக்காட்டி அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். அவ்வறிவில் ஆழ்ந்து ஆனந்த கவியாத்தார் ராமலிங்கர். அறிவுக்கு திருக்கோயில் அமைத்தார் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி. அறிவில் அறிவாய் நிலைத்து அறம் வகுத்தோர் அதை வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூர்வோம். vibu vithya pitam ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதத்தில் சத்சங்கம், ஆன்மீக கருத்துக்களை இப்பகுதி வாழ் மக்கள் கேட்டு அறிந்து கற்று அதன் மூலமாக தங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் பெற்று சிறப்பாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்திலே 11வது ஆண்டு மார்கழி திருவிழாவை இங்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த திருவிழாவிலே பல்வேறு அறிஞர் பெருமக்களை அழைத்து ஆன்மீக கருத்துக்களை சொற்பொழிவாக அன்றாடம் நடத்துவது ஒரு சால சிறந்தது. இதை நடத்தி கொண்டிருக்கும் vibu vithya pitam நிர்வாகிகள் அனைவருக்கும் செங்குன்றம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் சார்பாகவும் உலக சமுதாய சேவா சங்கத்தின் சார்பாகவும் உங்கள் அனைவரின் சார்பாகவும் அன்பான நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்று நாம் மௌனம் என்பதை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். அடுத்ததாக மிக சிறப்பாக சொற்பொழிவு ஆற்றக்கூடிய திரு திருநாவுக்கரசு அவர்கள் சிருஷ்டி, பிரபஞ்ச தன்மாற்றம், உயிரின தன்மாற்றம் பற்றிய பல்வேறு தகவலை தெரிவிக்க இருக்கிறார்கள். அதற்கு முன்பாக சிறிது நேரம் நாம் மௌனம் என்பதை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். மௌனம்னா தெரியும் உங்களுக்கு. மௌனம் என்பது இறைவனின் மொழி அப்படின்னு ஞானிகள் சொல்கிறாங்க. நாம் பேசாத போது இறைவன் நம்முள் இருந்து பேசுகின்றான். ஆனால் நாம் அன்றாட வாழ்க்கையில் பல்வேறு மனநிலையில், உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் பல்வேறு பேச்சுக்கள் செயல்கள் செய்து வாழ்க்கையில் துன்பத்தை ஏற்படுத்திக்கிறோம். யாராவது ஒருத்தர் சொன்னாங்கன்னா, ஒரு சொல் சொன்னாங்கன்னா ரெண்டு சொல் சொல்கிறோம். அதன் மூலமாக நமக்கு பெரும்பாலும் நன்மைகளை விட துன்பங்களே தான் அதிகமாக இருக்கின்றது. அதனால் மகான்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மௌனத்தை கடைபிடிங்க.
அந்த பேச்சு வரும்போது மட்டும் இல்லை, மௌன காலம் என்பது ஒரு சிறப்பானது, ஆன்மீகத்தில் உயர்வு தரக்கூடியது, மனிதர்களை மகான்களாக்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல் மௌனம். மௌனம் நான் பேசாத போது இறைவன் பேசுவதாக சொல்லுவாங்க. யாரெல்லாம் இந்த மௌன காலத்தில் சிறப்பாக அந்த மௌனத்தை இயற்றி அதன் மூலமாக மகான்களாகி ஆகியிருக்கிறார்கள். குறிப்பாக நாம் திருவள்ளுவரை எடுத்துக்கொண்டோன்னு வச்சுங்க, 1330 திருக்குறளை இயற்றியிருக்கார். இன்றைக்கும் நாம் அதை வாழ்வியல் நூலாக படித்து கொண்டு இருக்கிறோம். அதுபோல் திருமூலர், தாயுமானவர், vallalar, வேதாத்திரி மகரிஷி எல்லாம் வந்து இந்த மௌன காலத்தை சிறப்பாக கடைபிடித்தாங்க. குறிப்பாக தத்துவஞான் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் 48 நாட்கள், 1.5 மாதம் ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க. நவம்பர் 1ஆம் தேதி ஆரம்பித்தா 18 டிசம்பர் வரைக்கும் 48 நாட்கள் அந்த மௌனத்தை கடைபிடித்ததுனால தான் மௌன காலத்தில் மகான்களுடைய தொடர்பெல்லாம் கிடைக்கும். நம்ம மௌனமாக இருக்கும்போது இந்த பிரபஞ்ச ஆற்றல் நமக்கு உதவியாக இருக்கும். நம்முடைய மனநிலை ரொம்ப மெல்லிய அலைவரிசை, அதாவது பீட்டா, ஆல்ஃபா, தீட்டா, டெல்டான்னு சொல்லுவாங்க. பீட்டா நிலை என்பது 14லிருந்து 40 உணர்ச்சி வயப்பட்ட நிலை. அதுக்கப்புறம் ஆல்ஃபா நிலை என்பது 8லிருந்து 13, அந்த மன அலைச்சூழல்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம தூங்கின போது எந்த மன அலைச்சூழல் இருக்குமோ அதுபோல் விழிப்பு நிலையில் இருப்பது ஆல்ஃபா நிலை. ஆல்ஃபா meditation கூட நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அது வந்து 8லேருந்து 13. அதுக்கப்புறம் 4லேருந்து 7, ஒரு குழந்தையோட மனநிலை எந்த வித கவலையும் இல்லாமல் அதனுடைய முகத்தில் ஒரு தேஜஸ் இருக்கும் குழந்தைகள். அது வந்து 4லேருந்து 7. மகான்களுடைய நிலையும் அதே தான், தீட்டா நிலைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டெல்டா நிலை. டெல்டா நிலை என்பது தன்னை மறந்து நம்ம எங்கே இருக்கோ ஏது இருக்கோ. இப்போ கோமா ஸ்டேஜில் ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் இருக்காருன்னு வச்சுங்க, அவர் எந்த நிலையில் இருப்பார், அவருடைய நிலை தெரியாது. தான் எங்கே இருக்கிறோம், என்ன பேசுகிறோம், உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது, என்ன மருந்து சாப்பிட்றோம், எதுவுமே தெரியாது. அதை மூளைச்சாவுன்னு கூட சொல்லுவாங்க, டெல்டா நிலை. அதுபோல் மனதை அந்த மௌன காலத்தில் குறைத்து குறைத்து அந்த மகான்களுடைய தொடர்பெல்லாம் கிடைச்சதுனால தான் இன்றைக்கி மகரிஷி கூட சொல்லுவாங்க, வேதாத்திரி மகரிஷி, vallalarுடைய தொடர்பு எனக்கு கிடைச்சிது, அதனால தான் நான் பல்வேறு கவிதைகளை பாடல்களெல்லாம் எழுத முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிறார். அப்போ மௌனம் என்பது ஒரு வாழ்க்கையில் ஒரு சிறப்பானது. இப்போ நீங்கள்லாம் பார்க்கலாம், ஒரு சிலர் வந்து பௌர்ணமி தூரம் மௌனம் இருப்பாங்க, ஒரு சிலர் செவ்வாய்க்கிழமை கூட ஒரு அன்பர் சொல்லியிருந்தார், செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மௌன விரதம் இருப்பாங்க.
அதே போல் ஏதாவது ஒரு நாளை செலக்ட் பண்ணி அன்றைக்கி பேசாமல் இருப்பது. நம்ம நினைக்கிறோம் கூடுமான வரைக்கும் மௌனம் என்பது வாய் பேசாமல் இருப்பது மட்டும்தான் சொல்கிறோம். ஆனால் ஞானிகள் 4 வகையாக பிரிக்கிறாங்க. முதல்ல நாம் இந்திரிய மௌனம். நம்ம உடலில் ஞானேந்திரியங்கள் 5 இருக்குது. உங்களுக்கெல்லாம் தெரியும், அடிக்கடி சொற்பொழிவில் கேட்பீங்க. தோல், நாக்கு, மூக்கு, கண்கள், காதுகள், இதுதான் ஞானேந்திரியங்கள் 5. தோல் என்பது நமக்கு தொடு உணர்வை கொடுக்குது, நாக்கு சுவை உணர்வை கொடுக்குது, மூக்கு வாசனை உணர்வை கொடுக்குது, கண்கள் பார்வை உணர்வு, காதுகள் கேட்கும் திறன். அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் என்று சொல்லக்கூடிய பஞ்சத்தன் மாத்திரைகள். இந்த 5 உணர்வுகள் தான் இந்த உலக இன்பங்களை நாம் அனுபவிக்கிறதுக்கு காரணம், துன்பத்துக்கும் காரணம் அந்த 5 உணர்வுகள் தான். அளவு முறை மீறும்போது அது துன்பமாக மாறுது, அளவோட முறையோடு பயன்படுத்தும் போது இன்பமாக இருக்குது. இந்த 5 இந்திரியங்கள்லேருந்து மௌனம். இப்போ நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னு வச்சுங்க, இப்போ சத்சங்கத்தில் வந்திருக்கீங்க, நான் சொல்லக்கூடிய இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க திரு பாலகிருஷ்ணன். இப்போ நான் சொல்கிறத கேட்குறீங்க. இதே வீட்டில் இருந்தால் உங்களுடைய கண்கள் வேறு தொலைக்காட்சியை பார்த்துருக்கோம், இல்லை செல்ஃபோனை பார்த்துக்கின்னு இருக்கோம், பேப்பர் படிச்சுன்னு இருக்கலாம், ஏதோ ஒரு புலன்களுக்கு வேறு வேலை கொடுத்துருப்பீங்க. இப்போது அமைதியாக வந்து உட்கார்ந்து ஒரே பார்வை இங்கே சொல்கிறத கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இது இந்திரிய மௌனம். ரெண்டாவது கரண மௌனம். கர்மேந்திரியங்கள் 5 இருக்குது. கை, கால், வாய், குதம், பால் உறுப்பு. இது கர்மேந்திரியங்கள். அந்த இந்திரியங்களுக்கு இப்போ மௌனம். வீட்டில் இருந்தால் வேறு ஏதாவது வேலை பார்த்துன்னு இருக்கலாம். இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க, அந்த கர்மேந்திரியங்களும் இங்கே மௌனமாக இருக்குது. ரெண்டாவது மௌனம். மூன்றாவது தான் வாக்கு மௌனம், பேசாமல் இருப்பது. மற்றவங்க நம்ம பேசலைன்னு வச்சுங்க, மற்றவங்க சொல்கிறத கேட்போம். ஆனால் இன்றைக்கி யாருமே மற்றவங்க பேச்சை கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நம்ம பேச்சை கேட்கறதுக்கு இருக்காங்களான்னு தேடின்னு இருக்கோம். அப்போது நம்ம பேசலைன்னும் போது மற்றவங்களுடைய கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாக்கு மௌனம். அப்புறம் நாலாவது தான் மகா மௌனம். மகா மௌனம் என்பது இந்த மனதை இந்த பிரபஞ்சத்துக்கு தாண்டி இந்த சுத்த வெளியாக இறைநிலையோடு இரண்டர கலப்பது, ஜீவாத்மாவை பரமாத்மாவோடு இணைப்பது, சிற்றின்பத்திலிருந்து பேரின்பம், பின்னத்திலிருந்து முழுமை, சிற்றறிவிலிருந்து பேரறிவு.
நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் ஒரு குறுகிய வட்டத்தில் ஆற்றல், அறிவு. ஆனால் அந்த பிரபஞ்சத்துக்கு பேராற்றல் இருக்குது. நம்ம ஒரு துளி மழை நீரை உருவாக்க முடியுமா நம்மளால்? இந்த பிரபஞ்சம் எவ்வளோ மழை நீர், இப்போ வெள்ளத்துலலாம் பார்த்தோம், எவ்வளோ நீரை நமக்கு கொடுக்குது. சூரிய வெளிச்சம் நம்ம ஏதாவது ஒரு டியூப்லைட்டை தான் உருவாக்க முடியும். ஒரு சூரிய வெளிச்சம் எவ்வளோ டியூப்லைட்டுக்கு சமம்? இந்த பிரபஞ்சத்துக்கே வெளிச்சம் அது இயற்கை. காற்று, நம்ம ஆக்சிஜன் சுவாசிக்கிறோமே, இதை நம்ம உருவாக்க முடியுமா? இதுவும் பிரபஞ்சம் இயற்கை கொடுக்குது. குடிக்கிற நீர் எவ்வளோ மக்கள் தொகை கூட்டினாலும் பூமியில் தண்ணி சொந்துக்கிட்டே இருக்குது இல்லையா? ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி எவ்வளோ மக்கள் தொகை இருக்கும், இப்போ எவ்வளோ மக்கள் தொகை இருக்குது. இவ்வளோ மக்களுக்கு தேவையான நீர் வற்றா இருப்பாக வந்து கொண்டே இருக்குது இல்லை பூமியில். இதுதான் பேரறிவு, பேராற்றல், வற்றா இருப்பு. காலம் கடந்து எத்தனை கோடி ஆண்டுகள் ஆனாலும் அதுக்கு தேவையான அனைத்து வளங்களையும் இந்த இது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த பிரபஞ்ச ஆற்றலோடு இயற்கை ஆற்றலோடு மனதை இணைப்பது தான் மகா மௌனம். யாரெல்லாம் அந்த மகா மௌனத்தில் இருந்தாங்களோ அவங்க தான் பெரிய ஞானிகள், அறிஞர்கள் என்று நம்ம சொல்கிறோம். ஒரு புத்தரை சொல்கிறோம், அதுபோல் திருமூலர், தாயுமானவர், vallalar, இவங்கெல்லாம் மகான்கள்லாம் அந்த மகா மௌனத்தில் இருந்து தான் நமக்கு எப்படி திருக்குறள் கொடுத்தது திருவள்ளுவர், நபிகள் நாயகம் வந்து குரானு, இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாடு பைபிள், அதுபோல் வால்மீகி ராமாயணம், அதுபோல் பல்வேறு மகான்கள், யோகிகள், சாதுக்கள்லாம் இன்றைக்கு பெயர் பெற்று விளங்குறாங்கன்னா அவங்கெல்லாம் தன்னுடைய மனதை அந்த மூலமான இறைநிலையோடு இரண்டரை கலந்ததுனால தான் அவங்களுக்கு அந்த சிறப்புகள்லாம் கிடைச்சிது. இதுதான் மகா மௌனம், இதுதான் இறைஞானம், இதுதான் முக்தி, மோட்சம், வீடு பேறு, பேரின்ப நிலை, மரணமில்லா பெருவாழ்வு, ஜீவ ஐக்கிய முக்தி என்று பல்வேறு சிறப்புகளை சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு மனிதனும் அந்த மகா மௌனத்தை கடைபிடிக்கணுன்றதுக்காக தான் அந்த இறைநிலை உணர்வு பெறுவது தான் நேற்று கூட பேசுனாங்க. வாழ்வின் நோக்கம், வாழ்க்கை தத்துவம். வாழ்வின் நோக்கம் என்பது ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் பிறந்துட்டோம், விருப்பப்பட்டு நாம் இந்த ஊரில் ரிலீஸில் பிறக்கணும், இங்கே பிறக்கணும்னு யாரோ விருப்பப்பட்டால் பிறக்கிறோம். ஏதோ தாய் தந்தையருக்கு அவங்களுடைய பதிவுகளுக்கு ஏற்ற மாதிரி வந்து பிறந்துட்டோம். இந்த வாழ்க்கையில் நாம் இயற்கை இன்பங்களை அளவோடு முறையோடு அனுபவித்து நம்மளுடைய பாவப்பதிவுகள், அது கூட சொன்னாங்க, சஞ்சீத கர்மம், பிராத கர்மம், ஆகாமிக்க மூன்று கர்மங்கள்னால வரக்கூடிய விளைவுகளை போக்கி அறநெறி வாழ்க்கை வாழ்ந்து வாழ்க்கையில் முழுமை பேறு அடைவது தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வின் நோக்கம். நேற்றுக்கு பேராசிரியர் கஜேந்திரன் அவர்கள் அந்த வாழ்வின் நோக்கத்தெல்லாம் சிறப்பாக எடுத்து சொன்னாங்க. அப்போ அந்த வாழ்வின் நோக்கத்தை ஒவ்வொரு மனிதனும் பெற வேண்டும் என்றதுக்கு தான் இந்த மாதிரி சத்சங்களை ஏற்பாடு பண்ணுறாங்க. இல்லைன்னா இதனுடைய நோக்கம் என்ன? மனிதன் அந்த ஆன்மீக அறிவை, அந்த ஆற்றலை பெற வேண்டும், அந்த இறை உணர்வை பெற வேண்டும். அதான் மகரிஷி சொல்கிறாங்க, அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்றோம் பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். அந்த பழுத்த நிலை காயாக இருக்கும்போது அதனுடைய பலன் குறைவு. ஒரு மாங்காய் எடுத்துட்டிங்கன்னா, காயாக எடுத்திங்கன்னா ஒரு ஊறுகாய் போட்டோ எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கொட்டையை தூக்கி போட்டுருவோம், அது பலன் குறைவு. அதே பழுத்ததுன்னு வச்சுங்க, அந்த பழுத்த சுவையோடு சாப்பிடுவோம். அந்த கொட்டையை எடுத்துன்னு போய்ட்டு எங்காவது நட்டிங்கன்னா அது செடியாகும், அப்புறம் மரமாகி வருடந்தோறும் ஆயிரக்கணக்கான சுவையான மாம்பழங்களை இந்த சமுதாயத்துக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் பல வருடங்கள். அதான் பழுத்த நிலை, அதான் முழுமை. ஒரு துளி வித்து சக்தியானது ஒரு தாயின் கருப்பையில் நுழைந்து அது அழகான குழந்தையாக 9 மாதம் 10 நாள் பொறுத்து ஒரு ஆண் குழந்தை பெண் குழந்தை ஒரு தாய் பெற்றெடுக்கிறாங்க. அதுதான் முழுமை. அதான் இயற்கையினுடைய ஆற்றல். யாராவது அந்த தாயாவது அந்த குழந்தைக்கு கண் வளரணும், மூக்கு வளரணும், காது வளரணும், மூளை செல்க மூளை வரணும், நுரையீரல் இருக்கணும், இருதயம் இருக்கணும், எல்லாம் முயற்சி பண்ணுறாங்களா? எதுவும் கிடையாது. ஆனால் அந்த கருப்பையில் இருக்கிற அந்த வித்து சக்தியினுடைய அறிவானது அந்த பேராற்றல் அந்த கரு வளர்கிறதுக்கு தேவையான அனைத்து வளத்தையும் கொடுத்து ஒரு குழந்தைய அழகாக வெளியே அனுப்புது. அதான் ஒரு கருவினுடைய முழுமை தான். அது மனித இனத்துக்கு மட்டும் இல்லை, பல்வேறு ஜீவராசிகளுக்கும் அதுதான் முழுமை. ஒரு துளி மழைநீர் பெய்யுது, அது போய் கடலில் சேர்ந்த பிறகு முழுமை பெறுது. ஒரு சின்ன ஆலமரத்தினுடைய பழம் சுண்டக்காய் மாதிரி சின்னது, அதில் விதை எல்லை விட சின்னது. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற அறிவு பெரிய விருட்சத்தை உருவாக்கக்கூடிய ஆற்றலை அறிவை பெற்றிருக்கு அந்த விதையானது. அதுதான் முழுமை. அமாவாசையிலிருந்து அந்த பௌர்ணமி, அதுதான் முழுமை. அப்போது முழுமை என்பது இந்த சமுதாயத்திற்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு நல்லது. அப்போது மனிதனும் இந்த இறைநிலையினுடைய ஒரு பகுதி, அந்த முழுமையை நோக்கிய பயணம்தான் நம்ம வாழறதெல்லாம். ஆனால் நிறைய பேர் வந்து அதை பற்றி தெரியாமல் வாழ்ந்துடுறோம்.
அந்த வாழ்வு நோக்கத்தை புரிய வைப்பது தான் இதுபோல் சத்சங்கங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், இதெல்லாம் பக்தி இலக்கியங்கள்லாம். அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லுது இதிகாசங்கள். 4 வேதங்கள் சொல்கிறோம். பிரஞானம் பிரம்மம், அயனாம்சம் பிரம்மம், தத்துவமசி, இதெல்லாம் மகா வாக்கியங்கள். இதெல்லாம் எது மனிதன் தன்னை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே காலையிலேருந்து அந்த கடிகாரத்தை பாருங்கள், வீட்டில் கடிகாரம் ஓடும். ஆனால் அதனுடைய சத்தம், வினாடி முள் சத்தம் கேட்காது. இதே இரவு 11, 12 மணிக்கு நிசப்தமானதுக்கப்புறம் அந்த சத்தம் வந்து நமக்கு கேட்கும், டிக் டிக் டிக்னு. அதுபோல் தான் நாம் நம்மளுடைய மன வேலை சூழலை, மனோவேகத்தை, உணர்ச்சி வயப்பட்ட நிலையை இந்த மௌன நிலைக்கு கொண்டு வரும்போது நாம் சிறப்புக்குரியவர்களாக ஆகிறோம். ஒரு உதாரணம், அந்த ஆழ்ந்த மௌனத்துக்கு போனோம்னா நம்ம மேல் மனம், நடுமனம், ஆழ்மனம், 3 மனநிலைகள் மனிதனுக்கு இருக்குது. நம்ம வந்து அந்த மனதெல்லாம் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிறது இல்லை, ஏதோ மனம் போன போக்க வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கிறோம். மனதை பற்றி மகான்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க எப்போ அப்படிங்க. ஒரு காட்டில் ஒரு சாதாரண காடு, அந்த விறகு வெட்டி வாழ்ந்துட்டு வரான். அவன் வந்து அன்றாடம் போய் காட்டில் இருக்கிற மரங்களை வெட்டி அதை போய் நாட்டில் விற்று அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தில் குடும்பம் எடுத்துகிட்டு வரான். அது போதுமான வருமானம் இல்லை. அதனால் அவன் வந்து ஒரு சாமியார்கிட்ட போய் கேட்குறான், சுவாமி எனக்கு வருமானம் போதில்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த காடு அந்த விறகு வெட்டி வந்து அந்த சாமியார்கிட்ட கேட்குறான். அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஏன்பா நான் ஒன்று சொல்கிறேன், நீ போய் அதை செய். நேராக அந்த மலை தெரியுதில்ல, அந்த மலைக்கு மேலே ஏறி அங்கே ஒரு சுரங்கம் இருக்கும், அந்த சுரங்கத்தில் போய் நீ போய் பாரு, உனக்கு தேவையானது கிடைக்கும் அப்படின்றாரு. உடனே இவன் போயிட்டு அந்த சுரங்கத்தில் இறங்கி பார்க்குறான். அங்கே இரும்பு தாதெல்லாம் கிடைக்குது. அந்த இரும்பு தாதெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு வந்து கோடாரி, கடப்பாரை, அதுபோல் கத்தி, அதுபோல் பல்வேறு இரும்பு சாமான்கள்லாம் செய்து அதன் மூலமாக தன்னுடைய வருமானத்தை கொஞ்சம் உயர்த்திக்கலாம். இதுபோல் ஒரு சில வருடங்கள் அவன் வாழ்க்கை போச்சு. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு முறை அந்த சாமியாரை பார்க்குறான். அவர் கேட்குறாரு, எப்படிப்பா இப்போ எப்படி வாழ்க்கை போகுதுன்னு. பரவாயில்ல சுவாமி, முன்னத்தை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்றான்.
சரி, நீ அதோடு நின்றுட்டியே, இன்னும் நீ அந்த சுரங்கத்தில் இன்னும் ஆழத்துக்கு போ அப்படின்றாரு. கடந்து உள்ளே போ, கடவுள் உள்கடன்னு சொன்னதெல்லாம் அதான். கடந்து உள்ளே போகிறோம். அங்கே போனால் வெள்ளி எல்லாம் கிடைக்குது. வெள்ளியெல்லாம் கிடைச்ச உடனே அதை எடுத்துன்னு வந்து வெள்ளி கடையெல்லாம் அந்த வெள்ளி சாமான்லாம் செய்கிறான். அதில் கொஞ்சம் வருமானம் உயருது. அப்படியே பல காலங்கள் போகுது. திரும்பவும் அந்த மகானை சந்திக்கிறாரு. அப்புறம் அதே வார்த்தையை சொல்கிற, இன்னும் கடந்து உள்ளே போகும் அப்படின்னு ஒன்று தங்கம் கிடைக்குது. இந்த உதாரணமெல்லாம் இரும்பு வெள்ளி தங்கம்லாம் வந்து கதைக்கு சொல்லப்பட்டாலும் இதுக்குள்ளே ஒரு நம்ம தத்துவத்தை புரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையிலையும் இதே மாதிரி மேல் மனம், நடுமனம், ஆழ்மனம்னு இருக்குது. இந்த மேல் மனத்திலேயே நம்ம வந்து புறமனத்திலேயே இயங்கிட்டு போகிறோம். ஆனால் அதை தாண்டி நடுமனத்துக்கு ஒரு சில பதிவுகள்லாம் இப்போது கணக்கு பாடம் எப்போ சொன்னாலும் 10 × 8ன்னா 80ன்னு சொல்லிவிடுவோம். இது நம்மளுடைய நடுமனத்தில் மூளை செல்களில் பதியுது. அதே மாதிரி வந்து ஆழ்மனதில் நம்ம நீந்துவது, சைக்கிள் ஓட்டுவதெல்லாம் எப்போவுமே ஆழ்மனதில் பதிஞ்சிருமா. நீங்கள் 25 வருஷம் பொறுத்து கூட சைக்கிள் குத்தோட சொன்னால் ஓட்டிடுவோம். இதுபோல் நம்ம பதிவுகளை எந்தெந்த விஷயத்துக்கு எந்தெந்த மனதில் பதியணுமோ அந்த அழுத்தத்துக்கு ஏற்ற மாதிரி அதெல்லாம் பதியுது. அதுபோல் நம்ம தவத்துங்களில் மனவளக்கலையில் பல்வேறு தவங்கள்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த 5 புலன்களாக போகக்கூடிய மனதை அகத்தே திருப்புவது, புறத்தே போகிற மனதை அகத்தே திருப்புவது, அதான் கடவுள் தத்துவம். அப்போது முதல்ல ஆக்கினை தவம் சொல்லித்தரோம். ஆக்கினை தவத்தில் நம்மளுடைய உயிராற்றலையே புருவ மத்தியில் நினைக்கிறோம். பெண்கள்லாம் அதான் பொட்டு வைக்கிற தத்துவம்லாம் அதான். முன்னெல்லாம் வந்து இப்போ அந்த குங்குமத்தை வச்சு நல்லா அழுத்துவாங்க. அழுத்தும் போது அங்கே பிட்யூட்டரி கிளாண்டுன்னு இருக்குது. அது ஆக்டிவேட் ஆன பிறகு அது கொஞ்சம் அமைதியை கொடுக்கும். அதனால தான் பெண்களை பூமாதேவி, அமைதியானவர்கள், நல்ல குணமானவர்கள்லாம் சொல்கிறவங்க இல்லையா, இயற்கையிலேயே அந்த பெண்களுக்கு அப்போது ஏற்படுத்தினாங்க. அந்த குருவானவர் அந்த சீடனுக்கு அந்த ஆக்கினை தீட்சையை கொடுத்து அவனுடைய மனதை உயிராற்றலை கவனிக்கிறதுக்கு முதல்ல கொண்டு வர்றார். அதுக்கப்புறம் ரெண்டாவது, நம்ம இல்லற வாழ்க்கையில் இருக்கிறோம். இல்லற வாழ்க்கையில் இருக்கும்போது நான் தவத்திலே இருக்கிறேன் அப்படி வீட்டில் குடும்பத்தை விட்டுட்டு போயிடுவேன்னு சொன்னால் அது நல்லதில்லை. மனவளக்கலையிலே ஒரு சிறப்பு என்னென்னா, குடும்பத்தை நல்லா அமைதியாக வச்சுக்கிறதுக்கு தான் இந்த தவம்லாம் பயன்படுமே தவிர குடும்பத்தை விட்டுட்டு நான் காட்டுக்கு போகிறேன், ஆசிரமத்துக்கு போகிறேன்லாம் சொல்லக்கூடாது. அப்போது சாந்தி யோகம், மனதினுடைய தவ ஆற்றலை கட்டுப்படுத்தி அதுக்கு சாந்தி தவம் சொல்லி கொடுக்குறாங்க ரெண்டாவது. மூன்றாவது துரிய தவம்.
அந்த துரிய தவத்தில் மனிதனுக்கு ஆறாவது அறிவு, ஓர் அறிவு தாவரம். மனிதனுடைய தன்மாற்ற சரித்திரம் பார்க்கும்போது முதல்ல இந்த பிரபஞ்சத்தில் ஒரு அறிவு தாவரம் வந்தது, ஈரறிவு அந்த தாவரத்தை உண்டு வாழக்கூடிய புழுக்கள் வந்தது, மூன்றாவது புழுக்களை உண்டு வாழக்கூடிய பூச்சி இனங்கள் மூன்றாவது அறிவு, பூச்சி இனங்களை உண்டு வாழக்கூடிய ஊர்வன பல்லி பாம்பு இதெல்லாம் நாலாவது அறிவு. அதுக்கப்புறம் ஐந்தாவது அறிவு பறவை இனங்கள் விலங்கினங்கள், ஆறாவது அறிவு மனிதனுக்கு வந்திருக்கு. இதெல்லாம் எத்தனையோ கோடி ஆண்டுகள், ஏன்னா 450 கோடி ஆண்டுகள்ன்றாங்க இந்த பிரபஞ்சம் தோன்றி, 4.5 பில்லியன். அப்போது மனித இனம் தோன்றி 66 லட்சம், 60லேருந்து 70 லட்சத்துக்குள்ளே மனித இனம் தோன்றி. அப்போது ஒரு மனித இனம் வரத்துக்கு வந்து இவ்வளோ இயற்கை இவ்வளோ ஆண்டுகள் எடுத்துக்கிச்சு. அப்போ மனிதன் ஆறாவது அறிவு வந்தது இல்லையா? ஆதி மனிதன் கல்லை எடுத்து வேட்டையாடினான், அடுத்த மனிதன் காட்டை அழித்து நாட்டை காட்டினான், மற்றும் oruvan மண்ணில் இறங்கி பொன்னை தேடினான், நேற்று மனிதன் வானில் தனது தேரை ஓட்டினான், இன்று மனிதன் விண்ணிலாவில் இடத்தை தேடினான், நாளை மனிதன் 7 உலகை ஆளப்போகிறான். அப்போ மனிதனுக்கு அறிவு எந்த அளவுக்கு, இன்றைக்கி நம்மெல்லாம் எவ்வளோ விஞ்ஞான கருவிகள் பயன்படுத்துகிறோம். ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி செல்ஃபோன்னா என்னன்னு தெரியாது. ஒரு தகவல் யாராவது இறந்ததோ நல்ல விஷயங்களோ சொல்லி போனால், நான்லாம் கிராமத்தில் பார்த்துருக்கேன், சைக்கிள் எடுத்துக்கின்னு பஸ்ஸில் எடுத்துக்கின்னு பஸ்ஸில் போய் மேஞ்சூர் திருவொற்றியூர் அப்படியெல்லாம் மாங்காடு இதாவது சொல்லிட்டு வரோன்னா சைக்கிளில் போவாங்க, இல்லைன்னா பஸ் ஏறி போய் சொல்லிட்டு அவங்க வர வரைக்கும் காத்துன்னு இருப்பாங்க. இப்போல்லாம் 5 நிமிஷத்தில் டக்கு டக்கு டக்குன்னு ஆளை செல்ஃபோனில் சொல்லி எல்லாம் முடிச்சிடுறாங்க. அப்போ விஞ்ஞானம் எந்த அளவுக்கு அறிவு வளர்ந்துருக்கு. ஆனால் அந்த அறிவு வளர்ச்சி வந்து மனிதனுக்கு ஒரு நிறைவை மகிழ்ச்சியை தந்ததான்னா இன்னும் கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ மனிதன் தன்னுடைய ஆறாவது அறிவு சிந்திக்கிற ஆற்றலை நேற்றுக்கு ஒழுக்கத்துக்கு சொன்னார். தனக்கோ பிறருக்கோ தற்காலத்தில் பிற்காலத்தில் உடலுக்கோ உயிருக்கோ எண்ணம் சொல் செயல்களால் துன்பம் தராத செயல்களை ஒழுக்கம் எனப்படும். அப்போ அந்த ஒழுக்கத்தை மனிதன் தன்னுடைய சிந்தனை ஆற்றலால் ஆறாவது அறிவால் கடைபிடிக்கிறானா அன்றாட வாழ்க்கையில் அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய ஒரு சிலர் தான், ஒரு 10% மக்கள் தான் அந்த ஒழுக்க நெறிப்படி வாழறாங்க. அப்போ ஆறாவது அறிவு மனிதனுக்கு அந்த துரியம், பீனியல் கிளாண்ட் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அந்த இது நல்லா ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு துரிய தீட்சை கொடுத்து துரியம் சொல்லித்தரோம். அதுக்கப்புறம் நாலாவது பஞ்சபூத நவகிரக தவம், பஞ்சபூதங்கள்லேருந்து பாதுகாப்பு. இந்த நிலம் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறதுனால தான் உட்கார்ந்து இருக்கும். இதில் பூமி ஒரு அதிர்ச்சி இருந்ததுன்னு வச்சுங்க, நம்மளால் உட்கார முடியுமா? அப்போ நிலத்திலேருந்து பாதுகாப்பு. அப்புறம் நீர், அளவோடு இருந்தால் நம்ம குடிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம். அதே வீடு முழுகிற மாதிரி நீர் வந்ததுன்னு வச்சுங்க, நீரே நமக்கு பாதிப்பு உண்டாக்கிடும். அப்போ நீரிலிருந்து பாதுகாப்பு. நெருப்பு அது போல தான். நம்ம கேஸ் ஸ்டவ்வில் சமைக்கிறோம், தேவையானதை அரிசியாக செய்து சாப்பிட்றோம். அதே நெருப்பு வீடு பற்றி எரிஞ்சதுன்னா அப்போ நெருப்புலேருந்து பாதுகாப்பு. காற்று தென்றலாக வீசும்போது அழகாக அதை அனுபவிக்கிறோம். வர்தா புயல் மாதிரி இப்போ மிக்ஜாம் புயல் மாதிரி அடிச்சதுன்னு வச்சுங்க, அதுவும் பாதுகாப்பு. அப்போ விண்லேருந்து பாதுகாப்பு. இதுபோல் பஞ்சபூத நவகிரகங்கள்லேருந்து வரக்கூடிய ஆற்றலை பெருக்கி கொள்வதற்கும் தவம் இருக்குது. இதுபோல் பல்வேறு தவங்கள் நம்ம செய்ய செய்ய நம்மளுடைய மனம் அமைதி பெற்று இந்த இயற்கை இறைநிலை என்ற பேராற்றலை நாம் அந்த உணர்வோடு அந்த மௌன காலத்தில் இதுபோல் தவங்களை ஏற்றி தற்சோதனை செய்து தத்துவ விளக்கங்களை கேட்டு நாம் வாழ்வில் மேன்மை அடைவோம் என்று சொல்லி இதில் கலந்து கொண்ட அனைவரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினால் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், சிறந்த மெய்ஞானத்தோடு வாழ்க்கையில் 16 செல்வங்களாகிய இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவியல் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு, பொறையுடைமை என்ற 16 செல்வங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து உங்களுடைய குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் நாட்டிற்கும் உலகிற்கும் சிறப்பு சேர்க்கும் என்று வாழ்த்தி விபு வித்யாபீடம் மேலும் மேலும் அந்த நிர்வாகிகள் வளர்ந்து இந்த சமுதாயத்துக்கு தொண்டாற்ற வேண்டும் என்று வாழ்த்தி, அடுத்ததாக சிருஷ்டி என்ற தலைப்பில் பேச இருக்கும் திரு திருநாவுக்கரசு அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
ஓம் சக்தி. பகவான் கீதையில் மொழிகளில் நான் மௌனமாக இருக்கிறேன் என்று சொன்னார். அதுபோல மௌனம் ஒரு சிறந்த மிக உயரிய மொழி. மௌனத்தால் நாம் சாதிக்க இயலாத விஷயங்கள் எதுவும் இல்லை. ரமணர் கூட அதிகமாக மௌனமாக தான் இருப்பார். எல்லாம் நிறைய மகான்கள் மௌனத்தால் தான் அந்த நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்காங்க. நாமும் நம்மால் பேசி சாதிக்க முடியாத விஷயங்களை கூட மௌனத்தால் சாதிக்கலாம். அதை வேதாத்திரி மகரிஷி ஐயா அவர்கள் அதை முறைப்படுத்தி மௌனம் எப்படி செய்யணும்னு அது ஒரு முறையாக கொடுத்துருக்காங்க. அதை நமது மூர்த்தி ஐயா அவர்கள் மிக அழகாக நமக்கு விளக்கினார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக திரு திருநாவுக்கரசு ஐயா அவர்கள் சிருஷ்டி என்ற தலைப்பிலே நம்மிடையே சொற்பொழிவாற்ற உள்ளார்கள். சிருஷ்டி, திதி, சம்காரம் இந்த மூன்றும் ஈஸ்வரனுடைய செயல். அந்த பரம்பொருளே ஈஸ்வரனாக இருந்து இந்த முத்தொழிலையும் செய்து வருகிறது. அதில் சிருஷ்டியை பற்றி நம்மிடையே ஐயா அவர்கள் பேச இருக்கிறார்கள். அவர்களை வருக வருக வரவேற்கிறேன்.